உலக அரங்கில் இந்தியாவை ஒளிரச் செய்த மாமனிதர், 140 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் அவர்களுக்கு வாழ்த்து வயதில்லை என்று சொன்னாலும் இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் வணங்குகிறோம், இறைவனிடம் வேண்டி அவர்களை வாழ்த்துகிறோம். அவருடைய பிறந்த நாளான இன்று நமது திரு வினோய் கே செல்வம் அவர்கள், திரு பெரு நாகராஜன் அவர்கள், குமார் மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீதர் எல்லோரும் வருகை காலையிலே கடற்கரை தூய்மைப்படுத்த என்பது பிரதம அமைச்சருக்கு பிரதமருக்கு மிக பிடித்தமான ஒன்று. அது முதலே செய்தார்கள். பிறகு படகு போட்டி நடத்தினார்கள். படகு போட்டியை நடத்துவதற்கு அது நடந்து முடிந்த பரிசு கொடுப்பதற்காக போட்டோம். பிறகு கராத்தே தியாகராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற அரசு மரங்களை
லைவ் போயிட்டு இருக்கு. சரியான லைவ் நீங்க
அவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக
வெளியே வந்துடுங்க. லைவ் போயிட்டு இருக்குது, உள்ள வாங்க.
அதில் ராயப்பேட்டை மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்குவதற்காக இருக்கிறது.
அண்ணா திரும்ப நல்லா வெளியே தெரியுற மாதிரி போடுண்ணா. ஆ
பிறகு இறுதியாக வழக்கறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து பிறந்த நாளை கொண்டாடுகிறோம்.
எடுங்க, உள்ள போயிடுவியா?
மிகப்பெரிய கேக் கொண்டாடுகிறோம். இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை இன்றைக்கு பாரத பிரதமருடைய பிறந்த நாளான இன்று நாம் அவர்களை கொண்டாடும் நமது முக்கியத்துவம் காரணம்,
அண்ணா நியூஸ் 18 கொஞ்சம் பின்னாடி வாண்ணா.
1947க்கு பிறகு இந்தியாவில் ஒரு வரி விதிப்பு என்பது இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் விதித்த வரியை குறைத்த பெருமை நமது பிரதமர் மோடி மட்டுமே சேரும். ஜிஎஸ்டி பொறுத்த மட்டிலும் 5, 12, 18, 28 4 ஸ்லாப் இருந்தது. இந்த 4 ஸ்லாப்பையும் இப்போ 12% இருந்த அந்த ஸ்லாப்பை எடுத்துவிட்டு அதில் இருக்கின்ற 90% அதில் 5% குறைத்திருக்கிறார்கள். பிறகு 18% கிடையாது, 28% எடுத்து 18ஆக குறைத்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா நீ பெண்கள்லாம் டிவி நிறைய பார்த்துட்டே இருக்கிறோம். நீங்கள் நம்ம எல்லாருமே வீட்டில் பொழுதுபோக்கு எல்லாமே டிவி தான் பார்த்துட்டு இருக்கோம். டிவிக்கு 10% விலை கம்மி, ஃப்ரிட்ஜுக்கு 10% விலை கம்மி. இன்னைக்கு நாடு முழுவதும் எல்லாருக்கும் இலவசமாக வீடு கொடுக்குறாங்க பாரத பிரதமர் மோடி அவர்கள். அது வீடு பேரு மோடியுடைய வீடு, மோடியுடைய திட்டம், மோடியுடைய கனவு திட்டம். குடிசைகளே இருக்கக்கூடாது என்பது பிரதமருடைய அதனுடைய அடியில் கிடங்கு அந்த ஜமான் வீடப்பட்ட விலை குறைக்கப்படுவதற்காக 28% 10% குறைத்திருக்கிறார். ஆக ஒரு பொருள் வாங்கணும்னா இன்னைக்கு 10 ரூபா வாங்குறேன்னா இன்னைக்கு பொருள் வாங்கினாக்கி 2 பொருள் வாங்கலாம். ஒரு வீட்டில் ஒரு பொருள் இருக்குன்னாக்கி ஒன்று தான் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு வரி விதிப்புனால 2 குழந்தைகளும் வாங்கி கொடுக்க முடியும். இவ்வளவு பெரிய பரிசளிப்பை அவருடைய பிறந்த நாளான 22ஆம் தேதி அமல்படுத்த இருக்கிறார்கள்.
விலை மதுவில் ஏற்படும் பொருளாதாரத்தில் அதை குறையும் போது உற்பத்தி கூடும்.
அண்ணா, நியூஸ் 18 கொஞ்சம் பின்னாடி.
உற்பத்தி கூடும்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டி, வேலை வாய்ப்பு, உற்பத்தி. தலைவர்கள் ஒருத்தர் நல்ல நல்ல நிகழ்ச்சி தானே சந்திச்சு நிகழ்ச்சி
சந்திக்கவே மார்ச் ஒரு நாள் சொல்லி அடுத்த நாள் போய் 24 மணி நேரம் சந்தை சர்ச்சையா இருக்குது, விமர்சனமாயிருக்கு.
சந்திக்க மாட்டேன்னு
சந்தி மாட்டும் பொதுக்கூட்டத்தில் மேடையில
இப்ப ஒரு அமைச்சரை சந்திக்கையில ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
நேற்று முன்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசினார். இதற்கு நேற்று டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுக எம்எல்ஏக்கள் தான் காம் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அதிமுக காப்பாற்றுங்க எங்க தமிழ்நாட்டில் 40,000 கோடி ரூபாய்க்கு மேல திட்டங்களை கொண்டு வந்தது எடப்பாடி. அதை கொடுத்தது மத்திய அமைச்சர் அமித்ஷா. அந்த வகையில் நாட்டு மக்களுக்கு திட்டங்களை தந்து அதிமுக
பாஜகவுக்கு
பிரிந்து சென்றவர்களை மீண்டும்
விசுவாசம் காட்டும் வகையில எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனையே கைகூலி அப்படின்னு விமர்சிக்கிறாரு அப்படின்னு நேற்று டிடிவி தினகரன் சொல்றாரு. பாஜகவை தொடர்ந்து டிடிவி தினகரன் விமர்சிக்கிறாரு, உங்களை விமர்சிக்கிறாரு, என்ன காரணம்?
ஆனா அது பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய்